வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் 1971 நம்மளால் மறக்கவே முடியாத ஒரு நேரம், நாள். 13 நாள் நடந்தது போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். அமோக வெற்றி பெற்றது இந்தியா. வரலாற்றில் அந்த மாதிரி ஒரு வெற்றி இதுவரைக்கும் எந்த கண்ட்ரிலையுமே நடந்ததில்லை அப்படின்னு கூறக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி, அப்சல்யூட்லி நோ டவுட். 93,000 பாகிஸ்தானிய வீரர்களை சிறைப்பிடித்தது இந்தியா. எல்லாம் நடந்தது. சரி, ஆனால் அதே 93,000 பேரை இந்தியா சிறைப்பிடித்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை 6 மாதம்தான், 8 மாதம், ஆகஸ்ட் 1972 விடுதலை பண்ணிட்டாங்க. எந்த கண்டிஷனும் போடலை, எந்த பெனிஃபிட்டும் இந்தியாவுக்காக கேட்கல. சரி சார், நமக்கு கேட்கல. இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஈஸ்ட் பாகிஸ்தானுக்குள்ளே வந்து இந்திய இராணுவம் போய் பாகிஸ்தான் இராணுவத்தோட போராடினது ஒரு பக்கம். அது வந்து அந்த ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து பங்களாதேஷ் அப்படின்னு ஒரு நாட்டை உருவாக்கினதுக்காக போராடப்பட்டது. சரி, அதே வெஸ்ட் பாகிஸ்தானில் இங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற வெஸ்ட் பாகிஸ்தானில் இந்தியாவோட இராணுவம், பாகிஸ்தானுடைய இராணுவம் இந்தியா மேலே தாக்குதல் நடத்துது. அங்கேயும் வந்து இந்திய இராணுவம் வந்து மிகப்பெரிய அளவு முன்னெடுப்பெல்லாம் செஞ்சு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணம் அங்கே உள்ளே போய் 5150 ஸ்கொயர் கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் உள்ளே போயிருக்காங்க இந்திய இராணுவம். பாகிஸ்தான் உள்ளே போயிருக்காங்க, அந்த இடத்தெல்லாம் பிடிச்சிருக்காங்க. அது ஒன்று நடந்தது. அந்த 5150 ஸ்கொயர் கிலோமீட்டரை எங்களுக்கு வேணும்னு இந்தியா கேட்கவோ இல்லை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு கில்கிட் பால்டிஸ்தான் அதை கேட்கறதுக்கோ துப்பு இல்லை. அப்போ இருந்த அரசுக்கு விட்டுட்டாங்க எல்லாத்தையும். இதுவாது பரவாயில்ல. 1965 67லலாம் வார் நடந்தது. அப்போ வந்து பாகிஸ்தான் இந்திய வீரர்கள், இராணுவ வீரர்களை சில பேர் பிரிசன் ஆஃப் வாராக பிடிச்சிட்டு போனாங்க. அவங்க ஜெயிலில் இருந்தாங்க. அந்த பாகிஸ்தான் ஜெயிலில் இருந்தவங்க அதை கூட வந்து இந்த 93,000 பிரிசனர் ஆஃப் வாரை வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானில் பிடிச்சாங்களா, அப்போ கூட எங்கள் இராணுவ வீரர்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. அவங்கெல்லாம் அதே பாகிஸ்தான் ஜெயிலே இருந்து மரணித்தார்கள். அதுதான் உண்மை. இன்னி வரைக்கும் அது உண்மை. கேட்கல. நம்ம கையில் ஃபுல் கண்ட்ரோல் இருந்தது, மிகப்பெரிய ஒரு பவர் இருந்தது நம்மக்கிட்ட. 93,000 வீரர்கள் பிரிசனர் ஆஃப் வார். ஆனால் முன்னெடுப்பு எதுவுமே செய்யவில்லை. இது எதுவுமே முதல்ல இதை என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம எல்லாருமே அப்படின்னா, இதை பற்றின தகவல்கள் வந்து வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டது தான் முக்கியமானது. அப்போ இருந்த காங்கிரஸ் அரசுக்கு தகவல் எதுவும் லீக்காமல் ரொம்ப அப்படியே திறமையாக பாதுகாத்துக்கிட்டாங்க. ஒரு தகவல் வரல. இன்னைக்கு வந்து நடக்கிற சில விஷயங்களை வச்சு இந்த கனெக்ட் the dots மூலமாக பார்த்தோம்னா அதிர்ச்சி அளிக்கக்கூடிய பல தகவல்கள் இன்னைக்கு நமக்கு தெரிய வருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு நடுவில் எங்கேயாவது பிஓகே ஏன் கேட்கல, நம்மக்கிட்ட இணைக்கலை, எங்கேயாவது 5500 ஸ்கொயர் கிலோமீட்டரை ஏன் விட்டீங்க, இந்திய பிரிசனர் ஆஃப் வார் பாகிஸ்தான் சிறையில் வாடிக்கிட்டு இறந்து போயிருக்காங்களே, அவங்கள பற்றி ஏன் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலைன்னு கேட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக அப்போ இருந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி, காங்கிரஸின் பாரத பிரதமர் இந்திரா காந்திக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாங்க. எப்படியெல்லாம் உருவாக்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்பர் 1, இந்திரா காந்தியை பற்றி அப்போ வந்து பரப்புரை செய்யப்பட்ட அப்படியே மிகப்பெரிய பிரம்மாண்டமான PR work, public relation work தான் பண்ணாங்க. ஆக்ஷன் ஒரு மண்ணும் கிடையாது. என்ன மாதிரி நம்பர் 1 வேர்ல்டு கிளாஸ் ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடுத்ததாக சொல்லப்பட்டது வந்து எ ஸ்டான்ச் நேஷனல், தேசியவாதி, மிக தீவிரமான தேசியவாதி அப்படின்னு. அதுக்கு அடுத்தது சொல்லப்பட்டது வந்து அயன் லேடி. இது எல்லாமே ஃபால்ஸ் இமேஜ், இது எல்லாமே பிம்பங்கள் உருவாக்கப்பட்டன. ஏன் அப்படின்னா, நான் சொன்ன முன்னாடி சொன்னேன் இல்லையா, பிஓகே இதை சிந்து மாகாணத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டது, இது இந்திய இராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் சிறையில் வாடி இறந்தது. அதை எல்லாத்துலேயும் மறக்கடிக்கிறதுக்காக கட்டமைக்கப்பட்ட பிம்பம் நொறுங்கி விழத்தானாங்க செய்யும் காலப்போக்கில். தோ இப்போ நொறுங்கிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம் நம்ம. முதல்ல வந்து பெரிய ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்லாம் பேசுகிறாங்கள, அதுக்கு ஒரு மிகப்பெரிய சிறந்த உதாரணம் இந்த சிம்லா அக்ரிமெண்ட். அதை பற்றி ஏன் அது வந்தது என்னங்கிற டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் மாதிரி. இந்த சிம்லா அக்ரிமெண்ட்டை யார் சைன் பண்ணாங்கன்னா இந்திரா காந்தியும் அப்போது இருந்த பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ சிம்லா அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டாங்க. அந்த சிம்லா அக்ரிமெண்ட்டு வெறும் கண் துடைப்பு, அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஹாலோ அப்படின்வாங்களா, அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் அது, வெத்து வெட்டு, அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட். ரொம்ப சீக்கிரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தான் வந்து அந்த அக்ரிமெண்ட்டை தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டுடுச்சு. நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், எப்படி சைனா பஞ்சஷீல் அக்ரிமெண்ட்டை தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டுச்சோ அதே மாதிரி பாகிஸ்தானும் ஜுல்பிகார் அலி காலத்திலேயே போட்டாங்க. அடுத்தவங்க பின்னாடி வரணுங்கிறது அவசியமே இல்லை. ஸோ அவங்களுடைய ஸ்டேட்மென்ஷிப் அப்படின்னு சொல்கிறது இருக்கு, வேர்ல்டு ஸ்டேட்ஸ்மேன்ஷிப், அது தகர்த்து உடைக்கப்பட்டது இந்த சிம்லா அக்ரிமெண்ட்னால. அதுக்கு அடுத்தது என்னன்னா, அவங்க பெரிய அயன் லேடி அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. துர்கா தேவி, நாட்டை காக்க வந்த துர்கா தேவி, பங்களாதேஷ் உருவாக்கின துர்கா தேவி இப்படின்லாம் பேசினாங்க. இதை விட கூத்து என்னன்னா, இன்னும் ஒரு காலத்தில் வந்து இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா அப்படின்லாம் பேசினாங்க. அதை வந்து vajpayee, ஏபி vajpayee, நீங்கள் துர்கா தேவின்னு அவரை சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கி அதாலத்துன்னு ஒரு நிகழ்வு நடக்கும். இந்த ரஜத் சர்மான்னு ஒருத்தர் தான் கண்டக்ட் பண்ணுவார். அவர் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவரை கேட்டிருக்காரு, atal bihari vajpayee, நீங்கள் வந்து இந்திரா காந்தியை வந்து துர்கா தேவின்னு சொன்னாங்க. கிடையவே கிடையாது. ஏதாவது என்னுடைய சுயசரிதையிலையோ எதுலையோ இருக்கான்னு நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி சொல்லியிருக்கேன் நான் சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட வந்தார்.
அவர் வந்து என்கிட்ட சில கேள்விகள் கேட்டார், நான் வந்து சில பதில்கள் சொன்னேன். அவர் வந்து அது தனக்கு நல்ல பேர் வரணும், இந்திரா காந்தி கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும், vajpayee உங்களை துர்காதேவின்னு சொன்னாருன்னு சொல்லி எழுதிட்டாரு. என்கிட்ட உண்மை இருக்கும்போது நான் எதுக்கு அதை பற்றி இது சொல்லணும்? எனக்கு நான் ஒரு நாளும் சொன்னதில் ஒரு நிமிடமும் அவங்கள துர்காதேவினோ இல்லை மிகப்பெரிய அயன் லேடினோ நான் சொன்னதே இல்லை. நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம், 1971 வந்து இந்த பங்களாதேஷை உருவாக்குறதுக்காக தொடுக்கப்பட்ட போரை பல பேர் எதிர்த்திருக்காங்க, அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. வேண்டாம், இது நமக்கு தேவையில்லாத வேலை, இது அவங்க நாட்டு உள்நாட்டு பிரச்சனை, நாளைக்கு இது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும்னு சொல்லியிருக்காங்க. கேட்கவே இல்லை. ஏன்னா இவங்க அயன் லேடி ஆச்சுல்ல, ப்ரூஃப் பண்ணணுமே மக்களுக்கு, நான் பார் போருன்னு. போர் வந்து யார் ஜெயிச்சு கொடுத்தார்? ஃபீல்டு மார்ஷல் சாம் மானேக்ஷா ஜெயிச்சு கொடுத்தாரு. அவருடைய பென்ஷன் கூட வராமல் வந்து அவருக்கு தொந்தரவு கொடுத்தாங்க, பழி வாங்கினாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அது. சரி, அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோம்? இவங்க பெரிய Nationalist அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது இந்துக்களுக்கு ஆதரவானவர் Nationalist அப்படிங்கிற தேசியவாதி. ஒரு தேசியவாதினா என்ன, எப்படி பார்க்கணும்? எந்த மதத்தையுமே வந்து பார்ஷியலாக பார்க்கக்கூடாது. நாடு தான் முக்கியம், மதம் முக்கியம் கிடையாதுன்னு இருக்கணும். ஆனால் இந்திரா காந்தி எப்படியா இருந்தாங்க பாருங்களேன். ஆரம்ப காலத்திலிருந்தே ஆன்டி இந்து, இந்துக்களுக்கு நிகழ்த்தியிருக்காங்க. அண்டு ப்ரோ முஸ்லீம். இதை பற்றி நிறையவே பேசலாம், வருது பின்னாடி இன்னும் பல அதிர்ச்சியான தகவல்கள் இருக்குது. இதை விட இன்னொரு கேவலமானது என்ன பண்ணாங்க, ஒரு Nationalist செய்யக்கூடிய காரியம் அது. எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க 75ல். என்ன கூத்து. ஸோ இவங்க வந்து ஒரு உலகளாவிய ஸ்டேட்ஸ்மேன் அப்படிங்கிறதோ, ஒரு அயன் லேடி இல்லை ஒரு துர்காதேவிங்கிறதோ, இல்லை ஒரு நேஷ்னலிஸ்ட்டு பாரபட்சம் பார்க்காம மதம் சாராமல் இருந்தவங்கிறதோ எல்லாமே சிதைந்து உடைந்து போய் உள்ளது. இன்னைக்கு நிலைமையில அதான் உண்மை, உடைக்கப்பட்டுங்க எல்லாமே. இந்திரா காந்தியே தன்னுடைய ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, ஹிந்துனாலே ஒரு டர்ட்டி வேர்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் சீஃப் மினிஸ்டர் வந்து ஹிந்து ஹிந்துத்துவா எல்லாமே, இங்கே கூட ஒருத்தர் வந்து ஹிந்து இந்துத்துவா எல்லாமே கொசு டெங்கு அப்படின்னா. ஆக மொத்தம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முன்னெடுப்பு எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மதத்தை பற்றி, அதுவும் அது மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய அந்த மதத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ யார் மேலே தப்பு? என்னை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் மேலே தான் தப்பு. நீங்கள் ஒத்துமையாக இருந்து இவங்களை பேச விடாமல் செஞ்சுருக்கணும். இவங்களுக்கு பேசுறதுக்கான அதிகாரத்தை அவங்க கையில் நம்ம கொடுத்துட்டோம். அப்புறம் அதை பற்றி வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அந்த அதிகாரத்தை நம்ம கொடுக்காம இருந்திருக்கணும். சரி, ஏதோ தவறு நடந்து போச்சு, இனிமேயாவது அந்த அதிகாரத்தை கொடுக்காம இருப்போமா? அதைத்தான் நம்ம பார்க்கணும். What next always, அதை முதல்ல நல்லா மனசில் வைக்கணும். கடந்ததை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுலேருந்து அது அந்த அனுபவம் வந்து நமக்கு அறிவை தான் கொடுக்கணும். What next அப்படிங்கிற அறிவு நமக்கு தெளிவாகணும், அதை பார்த்துக்கோங்க. சரி, இப்போ திருப்பி இந்திரா காந்தி இதை தவிர வேறு என்னென்னலாம் பண்ணிருக்காங்க? ஜவஹர்லால் நேரு காலத்திலேயே JNU வந்து இந்த கம்யூனிஸ்ட் கையில் ஒப்படைச்சிட்டார். ஸோ சரித்திரங்கள் மாற்றி எழுதப்பட்டன, கலாச்சாரங்கள் அழிக்கப்பட்டன, சிவிலைசேஷன் சொல்லக்கூடிய நாகரீகத்தை மறக்கடிக்கப்பட்டன. எல்லாமே கம்யூனிஸ்ட் செஞ்சுருக்காங்க. இப்போ ஒரு நல்ல நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்கு நடத்தப்பட்ட அந்த மாணவர்களுடைய தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் ABVP அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் கம்யூனிஸ்டுக்கு முடிவு கட்டியிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க, பெரும்பான்மையான அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது, எல்லாராலையும் பார்க்குறாங்க. JNUல இவ்வளோ ஒரு மாற்றம் வந்திருக்கா அப்படிங்கிறது உணர்றாங்க மக்கள். உணர வேண்டிய தருணம் வந்தாச்சு, உணர்ந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக 2047 விகசித் பாரத், உன்னதமான பாரதம் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தான் பார்க்கணும் நம்ம. ஏன்னா மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பங்களாதேஷ் வார பற்றியே நம்ம பார்த்தோம்னா கூட அங்கேருந்து அகதிகளாக வந்தாங்க. எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னா பல லட்சம். சில எஸ்டிமேட்லாம் சொல்கிறாங்க 50லேருந்து 60 லட்சம் பேர் பங்களாதேஷ்லேருந்து அகதிகளாக இந்தியா உள்ளே வந்திருக்காங்க. வந்துட்டாங்க, அகதிகளாக வந்துட்டாங்க. திருப்பி அனுப்ப வேண்டியதுதானே, அனுப்பவே இல்லை. அதை வந்து ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்கு மாதிரி மாற்றி டெல்லியிலேயே குடியமர்த்தப்பட்டாங்க. அவங்க எல்லாருமே இருக்காங்க இன்னும். அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்? உள்நாட்டுக்குள்ளேயே வந்து எதிரிகள் இருக்காங்க, நாட்டுக்கு எதிரிகள். இதை தவிர வெளிநாட்டுலேருந்து வேற இன்னும் இம்போர்ட் வேற ஆயிருக்கு, இறக்குமதி. சரி, பங்களாதேஷ் நாடு ஆயிடுச்சு, முடிஞ்சது, போர் நடந்தது, எல்லாம் ஆயிடுது, அவங்க தனி நாடு வந்தாச்சு, திருப்பி அனுப்ப வேண்டியதானே. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் படித்தேன். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாகிஸ்தானுக்கு வந்து இந்த விசாவை கேன்சல் பண்ணிட்டு பாகிஸ்தானெல்லாம் வெளியில் போன உடனே அங்கே நம்ம வந்து எப்படி அட்டாரி, அதாவது அந்த வாகா பார்டர், அந்த இடத்துல இந்தியா வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் அந்த பக்கம் விட்டு அவங்க பாகிஸ்தானில் வந்து அவங்க கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். இவங்க ரெண்டு கேட்டுக்கு நடுவில் நின்றுக்கிட்டு அவங்க சொல்கிறாங்க, நீங்களாம் எங்கள் சிட்டிசனே கிடையாதுங்கிறாங்க. அரே, உன் பாஸ்போர்ட் வச்சிருக்கேன் பாரு, இதை பாரு, விசா அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க பாகிஸ்தான். இப்போ ரெண்டு கேட்டுக்கு நடுவில் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அங்கே நின்றுட்டு இருக்காங்க எல்லாரும். என்ன, உன் நாட்டு பிரஜையே எடுத்துக்க மாட்டேங்கிற ஒரு நாடு, இந்த மாதிரி ஒரு நாடு இருக்குமா என்ன? அப்படி ஒரு கேவலமான ஒரு இடம் அது. அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானில், இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானெல்லாம் வெளியில் போனோடனே அங்கே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் பாகிஸ்தானியர்களே கிடையாதுன்ற லெவலுக்கு வந்திருக்குது. இது இப்போ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டு. தினம் நான் சொல்கிறேங்க, எவ்ரி 1 hour video போடணும் போல இருக்குது இந்த இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூவில். அவ்வளவு மோசமாக போயிட்டுருக்காங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். இந்த பங்களாதேஷிகளை வந்து டெல்லியில் தங்க வச்சதுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, 1972 கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷத்துக்கு ரெஃப்யூஜி ஸ்டாம்ப்னே போட்டாங்க. எல்லா இந்துக்களும் அந்த ரெஃப்யூஜி ஸ்டாம்புக்கு காசு கொடுத்து வாங்கி அந்த இந்துக்களுடைய பணம் இந்த பங்களாதேஷிகளுக்கு போயிருக்கு. அவங்களுடைய வீடு கட்டுறது, அவங்களுக்கு இது கொடுக்குறது, அது கொடுக்குறது, என்னமோ. ஆக மொத்தம் எந்த விதத்தில் வந்து இவங்க வந்து ஒரு நேஷ்னலிஸ்ட்டு, மத சார்பில்லாத ஒரு உன்னதமான தலைவர் இந்திரா காந்தின்னு எப்படி சொல்ல முடியும்? இவ்வளவு அட்டுழியம் நடந்திருக்கு. சரி, இதுவாது பரவாயில்லைங்க.
இதை விட இன்னும் மிக முக்கியமான சில அட்டூழியங்கள்லாம் நடந்திருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா,